Twelfth chemistry புறப்பரப்பு வேதியியல். இந்த ஷார்ட் வீடியோவிலே பரப்பு கவர்தல் அட்சார்ப்ஷன் மற்றும் உறிஞ்சுதல் அப்சார்ப்ஷன் பற்றி தெரிந்து கொள்வோம். பரப்பு கவர்தல் அட்சார்ப்ஷன். இங்கு பார்ப்பது ஒரு திண்ம பொருள். இந்த திண்ம பொருளினுடைய புறப்பரப்பில் வாயு மூலக்கூறுகள் புறப்பரப்பின் மீது கவரப்படுமையானால் அந்த நிகழ்ச்சியானது பரப்பு கவர்தல் என்று அழைக்கப்படுகிறது. பரப்பு கவர்தல் அதாவது அட்சார்ப்ஷன் என்பது ஒரு புறப்பரப்பு நிகழ்வு, அதாவது சர்ஃபேஸ் பினாமினன். பரப்பு கவர்தலின் போது வெப்பம் உமிழப்படும், அதாவது எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன். பரப்பு கவர்தலுக்கான எடுத்துக்காட்டு அமோனியா வாயுவை சார்கோல் அதாவது கரியால் பரப்பு கவர்தல். மேலும் மின்னணு சாதனங்களை வாங்கும் பொழுது அவைகள் வைக்கப்பட்டுள்ள பெட்டிகளில் சிலிக்கா ஜெல் பாக்கெட்டை பார்த்திருப்போம். சிலிக்கா ஜெல் நீர் மூலக்கூறுகளை பரப்பு கவரக்கூடிய பொருள். உறிஞ்சுதல் அப்சார்ப்ஷன் திண்ம பொருளின் அனைத்து பகுதிகளிலும் மூலக்கூறுகள் கவரப்பட்டு உட்கவரப்பட்டால் அத்தகைய நிகழ்ச்சி உறிஞ்சுதல் என்று அழைக்கப்படுகிறது. ஆக உறிஞ்சுதல் அப்சார்ப்ஷன் என்பது ஒரு திரள் நிகழ்வு, அதாவது பல்க் பினாமினன். உறிஞ்சுதல் செயல்முறையானது ஒரு வெப்ப கொள் நிகழ்வு. எடுத்துக்காட்டாக ஸ்பாஞ்ச், இதை நீரில் போடும் பொழுது அனைத்து பகுதிகளிலும் நீர் மூலக்கூறுகள் ஸ்பாஞ்சால் உறிஞ்சப்படுகிறதை நாம் பார்த்திருக்கிறோம் அல்லவா? எனவே உறிஞ்சுதல் அப்சார்ப்ஷனுக்கான எடுத்துக்காட்டு ஸ்பாஞ்ச் நீரை உறிஞ்சுதல். பரப்பு கவர்தல் மற்றும் உறிஞ்சுதல் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? இந்த கேள்வியானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி. பரப்பு கவர்தல், உறிஞ்சுதல். பரப்பு கவர்தல் அட்சார்ப்ஷன் என்பது ஒரு புறப்பரப்பு நிகழ்வு, அதாவது சர்ஃபேஸ் பினாமினன் ஆகும். உறிஞ்சுதல் அப்சார்ப்ஷன் என்பது ஒரு திரள் நிகழ்வு, அதாவது பல்க் பினாமினன் ஆகும். பரப்பு கவர்தலின் போது வெப்பம் உமிழப்படும், எக்ஸோதெர்மிக். உறிஞ்சுதலின் போது வெப்ப கொள் அதாவது எண்டோதெர்மிக் வினை நடைபெறும். பரப்பு கவர்தலுக்கான எடுத்துக்காட்டு நீர் மூலக்கூறுகளை சிலிக்காவால் பரப்பு கவர்தல், ஸ்பாஞ்ச் நீரை உறிஞ்சுதல்.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.